மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் நீண்ட காலமாக பேசி வருகிறேன். சோழி பிரசன்னத்தின் மூலமாக எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயனுடைய ஆசை கடகராசியை முழுமையாக கிடைக்கணும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4 பூசம் ஆயில்யம். அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலருமே வாழ்க்கையில் எத்தனையோ வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்தாலும் கூட, நவ கிரகங்கள் சற்று நேரத்தில் சில காலங்களில் சில தடுமாற்றத்தை தந்தாலும் கூட தன்னம்பிக்கை, அந்த தன்னம்பிக்கையின் தைரியம் மட்டுமே உங்களை நகர்த்தி வந்தது. சனி பயிற்சி நம்மை கடந்து சென்று விட்டது. குரு பயிற்சி இப்போதான் நம்ம கடந்து போச்சு. அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு தான் குரு பயிற்சியானார். அதே நேரம் பார்த்துட்டீங்கன்னா அந்த குரு பகவான் பயிற்சியான அதே மாதிரி தான் இந்த சூரிய பயிற்சி. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த சூரியன் பெயர்ச்சி குறுகிய காலமே இருந்தாலும் கூட நல்ல தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, அவர் இருக்கின்ற இடமோ 8 இருந்தாலும் கூட எத்தனையோ தடைகளையும் தடங்களும் இருந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி உங்களை காப்பாற்றுகிறது மற்ற கிரகங்கள். அந்த வகையில் இந்த சூரியன் பெயர்ச்சி, சூரியன் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பிதுர்காரகன் என்றும் ஆத்மகாரகன் என்றும் அற்புதம் தரக்கூடிய ஒரு இவன் மட்டும் நம்ம பக்கத்தில் இருந்துட்டா போதுங்க, மற்ற கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காப்பாற்றுகிற ஒரு கவசம். அப்படிப்பட்ட அந்த சூரியனுடைய பெயர்ச்சி. சூரியன் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மே மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவானத்தை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். குரு பகவானும் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியானார்கள். என்ன ஒரு சிறப்பு பாருங்க. இந்த ரிஷபத்துல ஏற்கனவே கடத்தலக்காரன் சுக்கிரனுடைய இடம், அங்கு குருவும் வந்து தங்கி இருக்கின்றார். அதே இடத்திற்கு சூரியனும் வருகின்றார். கவலையே பட வேண்டாம். என்னை பொறுத்தவரை கடகராசிக்காரர்கள் பட்ட துன்பத்துக்கும் துயரத்துக்கும் என்ன என்பதை இப்ப நம்ம சோழி பிரசன்னத்துல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால திருத்தணியிலே ஒரு அருமையான ஒரு ஆலயம், அந்த ஆலயம் அமைவதற்கான பணிக்கு நீங்க மாயன் மயனும் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த ஆலயனுடைய வளர்ச்சி, அந்த ஆலயத்தின் கட்டியதனுடைய புண்ணிய பலன் கடகராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே கிடைக்கணும். அது நீங்க மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் அந்த புண்ணிய பலன் உங்களை கிட்டுவதற்கான வாய்ப்பை நவ கிரகங்களுக்கும் உங்களுக்கு நல்கும். அந்த வகையில பார்க்கும்பொழுது கடகம் இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, என்னை இந்த சூரிய பெயர்ச்சியில உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு கிரகம், அதாவது ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது. கேதுவை நாம் சாதாரணமாக எடை போட்டுவிட முடியாது. யோககாரகன் ராகுவாக இருந்தாலும் கூட ஞானகாரகன், ஒரு மனிதனுக்கு அறிவும் ஞானமும் இருந்தால் மட்டுமே அவன் பெற்ற மண், பெண், பொன் ஆகிய அந்த அவற்றை தக்க வைத்துக் கொள்ள முடியும், இறைவனை நோக்கி நகர முடியும், இந்த பூமியில் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தத்தை பதிவு செய்ய முடியும் என்றால் அந்த கேது. அந்த கேதுவை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி சூரியன் மட்டுமல்ல, கேது மூணாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் துன்பங்களை குறைக்கின்ற அற்புதமான ஒரு காலகட்டம் இது. இதை மட்டுமே இந்த வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதத்துல இந்த சூரிய பெயர்ச்சியில கடகராசிக்கு நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்றுதான், கேது ஞானகாரகன். இது மட்டுமே போதும். மற்றதெல்லாம் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் கூட இந்த கேது மூணாம் இடத்திலே அமர்ந்து உங்கள் துன்பங்களை குறைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கவசமாக இருக்கின்றார். பட்ட துன்பங்கள் எத்தனை, பட்ட அவமானங்கள் எத்தனை, எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் கூட அத்தனையும் ஒரு மாற்றம் கிடைக்காதா என்று நீங்கள் காத்திருந்தீர்கள் அல்லவா? இந்த சூரியன் பெயர்ச்சி இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு தருகின்றது. காரணம் என்ன? கேது மூணாம் இடத்தில் அமர்ந்து இதுவரை பட்ட காயங்களுக்கும் துன்பங்களுக்கும் மன ரீதியா உடல் ரீதியா பட்டதுக்கான ஒரு விடுதலை, பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைகின்றது. அது மட்டும் கிடையாது, 4, 12, 11க்கு அதிபதியான களத்திரகாரகன் சுக்கிரன் பார்வை ராசிக்கு பதிவதனால எந்த காரியத்திலும் ஒரு சோம்பல், ஒரு அவநம்பிக்கை அதையெல்லாம் மாறி புதிய உத்வேகத்தோடு புதிய நம்பிக்கையோடு கவலையே பட வேண்டாம், எதுவாக இருந்தாலும் என்னால் முடியும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்து நின்றாலும் கூட அந்த தன்னம்பிக்கை, அந்த தைரியம் அதை தரக்கூடியவன் 4, 11க்கு அதிபதியான சுக்கிரன். அவருடைய பார்வை இது மீது உங்கள் படாததுக்கு தான் காரணம். அந்த பார்வை, சுக்கிரனுடைய பார்வை உங்கள் மீது பதிகின்றது. அந்த பதிகின்ற அந்த சுக்கிரனுடைய பார்வை ஏன் பதியுதுன்னா, அந்த இடத்துக்கு தான் குரு வராங்க, அந்த இடத்துல தான் சூரியனும் பெயர்ச்சி ஆகின்றார். அற்புதம் என்றே சொல்லுவேன். கவலையே பட வேண்டாம். கண்ணீரை, கண்களில் வடிகின்ற கண்ணீரை துடைத்துக் கொண்டு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு மனோதிடம், மனோ தைரியம் கிடைக்கின்ற சூழ்நிலை அமையும். அது மட்டும் கிடையாது, செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியிலிருந்து Kadakam த்தை பார்ப்பது முன்னேற்றத்தை தரும். இதுதான் செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெற்று மகர ராசியில் இருந்து Kadakam த்தை பார்ப்பது நல்ல முன்னேற்றம், தொழில நல்ல முன்னேற்றம். தட்டு தடுமாறிய ஒரு தொழில், மதில் மேல் பூனையாக இருந்து என்ன செய்வது என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலைக்கு ஒரு தீர்வு தருகின்ற ஒரு நல்ல சூழ்நிலையை செவ்வாய் தருவார். அதிகாரம் படைத்த அரசு துறையில நல்ல சந்தர்ப்ப வாய்ப்புகள் கிடைக்கும். அரசு துறை வேலைக்கு முயற்சி பண்ணினாலோ நல்ல முன்னேற்றம் தரும். அரசால் ஆதாயம் பெறக்கூடிய சூழ்நிலையை இந்த சூரிய பயிற்சியிலே செவ்வாய் தருவார். அது மட்டுமல்ல, பிள்ளைகளுடைய படிப்பு, பிள்ளைகளால் சில சந்தோஷங்கள், பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்யோன்யம் பெருகும். அந்யோன்ய குறைபாடுகளால் கவலைப்பட்டீங்க இல்லையா? கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபம், எரிச்சல், சிலர் பிரிந்து விடுகின்ற சூழ்நிலை இருந்தவர்கள் கூட ஒருவர் ஒருவர் புரிந்துகின்ற நல்ல தன்மை சூழ்நிலையை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாது, யோககாரகன் காரணம் செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதனால நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு தருவார். குறிப்பா சொல்ல போனாங்க, என்னுடைய அனுபவத்துல விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள முயற்சிக்கணும்னு சொல்றாங்க. அந்த விரயங்களை சுப விரயமா எப்படி மாற்றுறதுன்னா, நாம் என்னதான் முயற்சினாலும் மாற்றுவதற்கு சில கிரகங்கள் உதவி செய்ய வேண்டும். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் ஒருவனே விரய செலவை சுப செலவாக மாற்றுகின்ற ஒரு தன்மையை தரக்கூடிய இருப்பதனால இதுவரை உங்க வாழ்க்கையில, அதாவது உடல் ரீதியா, மன ரீதியா, தொழில் ரீதியா ஏற்பட்ட அந்த விரய செலவுகளை எல்லாம் சுப செலவுகளாக மாற்றுகின்ற ஒரு நல்ல மாற்றம் இந்த மாதம் வைகாசி மாதம் கடகராசிக்கு கிடைக்க போகின்றது. அது மட்டும் கிடையாது, ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமா சீராகும். நீண்ட நாள் வருத்தி நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் சம்பாதிச்ச பணம் பூரா மருத்துவ செலவாகவே போய்விடுகின்றது என்ற கவலைப்பட்டவங்க மனத்திற்கு ஒரு ஆறுதல் இந்த வைகாசி மாதம். அது மட்டும் கிடையாதுங்க, வெளிநாடு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த வெளிநாடு வெற்றி பெறும். வெளிநாட்டுல சென்று என்ன பண்ண போறோம்னு கலங்கின்றவர்களுக்கு எல்லாம் அந்த கவலை தீர்வதற்கான ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா குரு பகவானும் சுக்கிரனும் உங்களுக்கு கொஞ்சம் சங்கடத்தை தருகின்றார். சில அனுகூலமா இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, கலத்திரக்காரகன் சுக்கிரனும் அது குரு பகவானுடைய பார்வை அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட அதே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய தடை என்ற மதில் சுவர். Kadakam த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி என்ற ஒரு மதில் சுவர் இருந்தாலும் அதை தகர்க்கின்ற சக்தி இந்த வைகாசி மாச கடகராசிக்கு உண்டு. ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதும் சற்றேறக்குறைய ஒரு மாதம், அதாவது ஜூன் மாதம் 15 தேதி வரை ரிஷபராசியிலே பலன் தரக்கூடிய சூரியன் உங்களை காத்து நிற்கின்ற ஒரு சக்தி. கவலையே பட வேண்டாம். அந்த குரு பகவான், அதாவது தேவகுருவும் அசுரகுருவும் நன்மை தரப்பட்டாலும் கூட சூரிய பகவான் அவர்கள் இருவரையும் நன்மை தரக்கூடிய சூழ்நிலையை அமைத்து தருவார். சுப செலவாக மாற்றுகின்ற தன்மையை அவர் தருவார். பகைவனை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு நிலை தருவார். கூட இருந்து குடிபறித்து நம்முடைய வெற்றிக்கு தடையாக யார் இருந்தார்கள் என்பதை காட்டி கொடுப்பார். அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருங்க. மனதில் தோடுகின்ற அந்தரங்க விஷயங்களையும் உங்களுடைய விஷயங்களை எல்லாம் யாருக்குமே வெளிப்படுத்தாதீங்க. குறிப்பா தொழில் ரகசியமா இருந்தாலும், குடும்ப விஷயங்களா இருந்தாலும், பெற்ற தாய் தந்தையராக இருந்தாலும் கூட, எந்த உறவா இருந்தாலும் கூட, நண்பனா இருந்தாலும் கூட, இந்த ஒரு மாதம் மட்டுமல்ல, இனி எந்த காலத்திலுமே நீங்கள் பிறரோடு பங்கிட்டு அலசி ஆராயாமல் இருப்பது சிறப்பு. குறிப்பா சொல்ல போனோம்னா அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன், சனி, ஜீவனஸ்தானத்தில் குரு ஆகிய நிறைகள் அவ்வளவு சிறப்பா இல்லாவிட்டாலும் கூட ஒன்றே ஒன்று, இரண்டு கிரகங்கள் இந்த வைகாசி மாசம் கடகராசிக்கு சிறப்பை தரப்போகின்றன. அதுல ஒண்ணுதான் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, இன்னொன்னு செவ்வாய். இந்த ரெண்டு கிரகம் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் பஞ்சாக பறந்து போய்விடும். என்னை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. 12 ராசி 27 நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலும் கூட இந்த விசாகம், இந்த வைகாசி விசாகம், அந்த விசாகத்தன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒன்றே ஒண்ணுதான். இந்த விசாகத்தினுடைய சிறப்பை சொல்லிக்கிட்டே போகலாம். காரணம் என்ன, விசாக நட்சத்திரத்தின் அதிபதி குரு என்பது போல விசாக நட்சத்திரத்தினுடைய தேவதை யாருன்னு பார்த்தா முருகன், குமரன். அதாவது அந்த சூரியன் முருகனை வழிபட்ட ஒரு புண்ணிய நாள், முருகனுடைய அவதார திருநாள், அப்படியெல்லாம் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகின்றதனால் கடகராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். பொன் வைக்கின்ற இடத்துல பூ வைக்கின்ற மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். முடிந்தால் காலையிலிருந்து மாலை வரை இந்த வைகாசி விசாகம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இறைவன் நினைத்து உபவாசம் இருங்க. பால் மட்டும் அருந்தி உபவாசம் இருப்பது சிறப்பு. மனமுருக முருகா முருகா கந்தா கடம்பா வேலா என்றெல்லாம் அவருடைய நாமங்கள் சொல்லுங்கள். முடிந்தவரை அந்த கந்தசஷ்டி கவசத்தை சொல்ல பாருங்கள். எதுவும் சொல்ல முடியவில்லை என்றால் முருகனை வழிபாடு செய்யுங்கள். அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம் சென்று முருகனுக்கு பாலாபிஷேகத்திற்கு அந்த நிலையை செய்வீர்களானால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானோ இரண்டு குருமார்களோ சொல்ல தவறியதை, உங்கள் வாழ்க்கைக்கு நன்மை செய்ய மறந்ததை இந்த குருவாகிய முருகன் செய்வார். ரெண்டு குருங்க, தேவகுரு அசுரகுரு. இந்த ரெண்டு குருவுக்கும் குரு ஒருத்தர் இருக்கிறாரா அதுதான் சுப்பிரமணியன் முருகன். அந்த முருகன் அதனாலதான் நான் சொல்றேன், இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் ஒரு சிறப்பான ஒரு மாதம். ஒரு நீண்ட தூர பயணம் போறவங்களுக்கு ஒரு களைப்பா இருக்கும்போது தங்குகின்ற இடம், பசித்த வயிறுக்கு ஒரு கவல சாதம், தவித்த வாய்க்கு ஒரு தண்ணீர், அருமையான ஒரு சந்தர்ப்பம் இந்த 30 நாட்கள். இந்த நாட்களை மட்டும் கவனமா நிதானமா பொறுமையாக இருந்தால் வெற்றியை எளிதில் வசப்படுத்தி விடலாம். எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் நல்ல மாற்றத்தை தரும். திருமண தடையா அந்த தடை இந்த மாதத்துல நீங்கும். குடும்பத்துல கொஞ்சம் கூட சுப நிகழ்வு நடக்கவில்லையா அந்த சுப நிகழ்வு நடக்கும். காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் அத்தனையும் அடைகின்ற ஒரு அருமையான மாதம் கடகராசிக்கு இந்த மாதம். திரும்பவும் சொல்கின்றேன், என்னை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது, அந்த கேது பகவான் துணை இருப்பதனால, சூரியன் பக்கபலமாக இருப்பதனால, இரண்டு கிரகங்களாகிய ரெண்டு குரு பார்த்தீங்கன்னா தேவகுருவும் அசுரகுருவும் கைவிட்டாலும் கூட சூரியன் துணை இருப்பதனால மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழப்போகின்றது. அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக காத்திருப்பீர்களானால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியது. நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். எத்தனை பரிகாரங்கள் செய்து விட்டேன் சாமி இருக்கலாம், அதெல்லாம் கர்மாவினுடைய தாக்கத்திலிருந்து உங்களை காத்து நிற்கும். இந்த வைகாசி விசாகம் இந்த மாச கடகராசிக்கு இந்த மாதம் இந்த சூரிய பயிற்சியில் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள். அன்னைக்கு காலையிலிருந்து மாலை வரை பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து நீங்கள் விரதம் இருப்பீர்களானால், இது எளிய விரதம், ரொம்ப எளிமையான விரதம். காலை 6 மணியிலிருந்து மாலை வரை முருகனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி, முடிந்தால் உணவு கட்டுப்பாடு இருந்து பால் மட்டும் அருந்தி முருகனை நினைத்து வழிபாடு செய்வீர்களானால் 1000 பிரச்சனைகளையும் தீர்ப்பீர்கள். ஒரு அருமையான விஷயம் சொல்றாங்க. சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து காக்கக்கூடிய சக்தி என்னை பொறுத்தவரை முருகனுக்கு உண்டு, முருகனுடைய வேலுக்கும் மயிலுக்கும் உண்டு. அந்த வகையில் இந்த வைகாசி விசாகம் சனி பகவானுடைய பாதிப்பு என்று சொல்லக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, இந்த சனியுடைய பாதிப்பிலிருந்து உங்களை காப்பதோடு குருவினுடைய அருளை பெறுகின்ற ஒரு சக்தி. அதனால தானே சொன்னாங்க முருகனை குருவா, குருவாய் வருவாய் அருவாய் உளதாய் இளதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகா, என்று முருகா என்று மனமுருக சொல்வீங்க. குடும்பத்தில் 1000 பிரச்சனைகள் அலை அலையாக வந்தாலும் கூட தடுத்து நிற்கின்ற 1000 அலைகள் அடித்தாலும் திருச்செந்தூர் கரையை தொடுவதில்லை. காரணம், குகன் இருக்கும் இடம் நம்மை காக்கின்ற ஒரு அற்புத சக்தி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 2024 ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நடப்பதற்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகத்தில் இருக்கின்ற விரதமானது கடந்த கால கசப்புகளையும் வேதனைகளையும் மறந்து எதிர்காலத்தை பயமில்லாமல் உங்களை நடத்தி செல்வதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கடகராசிக்கு இந்த வைகாசி மாதத்தில் வருகின்ற இந்த சூரிய பெயர்ச்சி. ஏன்னா சூரியனே முருகனை வழிபட்ட, சூரியனே கந்தனை வழிபட்ட, சூரியனே குமரனை வழிபட்ட ஒரு நாள் இந்த நாள். நாமும் வழிபட்டு கடகராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமைத்துக் கொள்வது விதியாக இருந்தாலும் கூட மதியாக இருந்தாலும் கூட நீங்கள் செய்கின்ற முயற்சி.